இந்த பழம் வந்து ஆயிரம் ரூபா.
கருத்த குழம்பால சூப்பி மாம்பழம் என்று சொல்கிறது.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா இந்த இடம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கிற சாவகச்சேரி சந்தை. இப்போ சாவகச்சேரி சந்தையை பொறுத்தளவில் இது வந்து ஒரு பெரிய இடம். ஆனால் இப்போ வந்து இந்த சாவகச்சேரி சந்தையில் பழங்கள் காலம், அதாவது வந்து பழங்களின் சீசனாக இருக்கிறதால இப்போ இந்த பழங்களை நான் காட்டுறேன். ஏற்கனவே உங்களுக்கு பிலாப்பழங்கள் எல்லாம் காட்டியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு வந்து நிற்கிற இடம் வந்து சாவகச்சேரி சந்தை. இந்த சந்தையில் வந்து பழங்கள் என்ன விலை போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க.
இந்த விளையாட்டு மாம்பழம் இருக்குது, கிலோ அறநூறுரூவா.
ஓ ம்
கருத்த குழம்பானி இருக்குது எழுநூறுரூவா. இந்த பழம் எழுநூறுரூவா கிலோ.
இந்த பழம் எழுநூறுவா. ஆ ஆ எத்தனை பழம் வரும்?
இதில் ஒரு அஞ்சு பழம், அஞ்சு பழம் ஆறு பழம் வரும்.
அஞ்சு பழம் வரும். ம் ம் ம்
பழத்துக்கு ஏற்ற நிறம் தானே.
ஓ வட்டி வச்சிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து வேண்டுதான், சாப்பிட்டு பார்த்து வேண்டுதான்.
விளாட்டை பாருங்க, நல்ல விளாட்டு. சாப்பிட்டு பார்த்து தான் கொடுக்குறேன். ஓ, இந்த பா வேண்டுறதுல ஏமாறக்கூடாது தானே.
ம் ம் ஓ ம்
ஓ, மற்ற டொம்மனேசி இருக்குது, கிலோ ஆயிரம் ரூபா.
ரொம்மேசி கிலோ ஆயிரம்.
ஆயிரம்.
ம் ம்
வேறு பப்பா பழங்கள் எல்லாம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ம்
கொய்யாக்காய் இருக்குது அறநூறுரூவா கிலோ.
ம்
பாருங்க கொய்யாக்காய் பாருங்க.
ம்
இது அந்த கருத்த குழம்பால சூப்பி மாம்பழம் என்று சொல்கிறது.
சூப்பி மாம்பழம்.
சூப்பி மாம்பழம் நல்ல டேஸ்டான பழம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இது கிலோ அஞ்சூறுரூவா.
பெரிய பழத்தோட இது டேஸ்டான பழம். இது கிலோ அஞ்சூறுரூவா. கிலோ அஞ்சூறுரூவா.
ம்
வேறு பிலாப்பழங்கள் தெரியும் தான். பிலாப்பழம் எல்லாம் இப்போ மலிவு.
பலாப்பழம் மலிவு.
இங்கே எப்படி பெரிய பழங்கள் என்றால் இந்த பழம் எல்லாம் பாருங்க பழத்தை, இதெல்லாம் ஒரு அஞ்சூறுரூவா.
ம் ம்
இதெண்டா ஒரு இருநூற்றி ஐம்பது ரூபா வரும்.
ம்
இதெல்லாம் நல்ல பழங்கள்லாம் எல்லாம் ஏமாறு.
ஆ ஆ ஏன்னா நீங்கள் இங்கே வாரது எடுக்கிற நீங்களோ இல்லை போய் வெட்டி கொண்டு வந்து வாரா கடை எடுத்து நீங்கள் விற்க?
இது இங்கே வாராக்கிட்ட எடுக்கிறது. கொண்டு வாராக்கிட்ட ஒன்று ரெண்டு ரெண்டு கட்டி கொண்டு வருங்கள்லானே அவைகிட்ட எடுக்கிற பழங்கள்லாம்
ஓ ஆ ஆ எல்லாம் கூடுதலாக இங்கே தெ தென்மராட்சி meesalai அங்கே இருந்து வார பழம் தான் என்ன?
இஞ்சத பழங்கள்லாம் தென்மராட்சி பழங்கள்லாம்
ஆ பழங்களுக்கு இங்கே ஒரு பேர் ஒன்று இருக்குது. என்ன meesalai பழம்னு சொன்னால் ஒரு பலாப்பழம்ண்டா என்ன, மீ மாம்பழம்ண்டா என்ன, ஒரு
meesalai பழம்னு வந்தோடனே கேட்பாங்க. அதுக்கு ஒரு தனியாக ஒரு இது இருக்குது.
தனி ஒரு
வந்தோடனே கேட்பாங்க, அண்ணன் meesalai பழம்னு தான் கேட்பாங்க.
meesalai பழம் ஒன்று தான் கேட்குறது.
ம், அதுக்காக நான் சொல்லுவேன், அண்ணன் ஒன்றை காட்டி ஒன்று தர மாட்டேன், இதெல்லாம் மிஞ்சத்த பழம் தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ meesalai வேறு இடத்த இங்கே வார வழியாக இங்கே இருந்தானே வேற வேணும்.
ஓ ஓ
வேற யாழ்ப்பாணத்துல இருந்து இங்கே பழம் வராது தானே.
வராது.
ஆ
வெளி மாவட்டத்தில் பழங்கள் வேறு நான் எடுக்கிறேன் இல்லை. இதில் நேரத்துக்கு கொண்டு வராக்கிட்ட வேண்டி எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்குமில்லோ.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ,
ம் எப்படி வியாபாரம் எப்படி உங்களுக்கு செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ?
ஓரளவு பரவாயில்ல.
ஓரளவு பரவாயில்லை.
ஓ,
எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வேண்டும் நீங்கள் அனுப்பிங்க?
நாங்கள் பிடிக்க காலமே இங்கே ஆறு மணிக்கு வந்தோண்டா பின்னரம் ஆறரை ஆறரை மட்டும் ஆறு வீட்டை ஒரு ஏழு மணி செல்லு எல்லாம் கொண்டு கொண்டா நீட்டாக அடுக்கி கிடுக்கி போட்டு போகிறது தானே.
ஆறரை மட்டும். ஆ ஆ ஆ ஆ இப்போ வெளியில இருந்து வாராக்கள் இங்கே வருவி, நம்ம டூரிஸ்டாக வாராக்கள் எல்லாம் இங்கே வந்து பார்த்து பழங்கள் வேண்டி கொண்டு தான் போகுது.
ஓ, வருவாங்க, பழங்கள்லாம் வருவாங்க.
ஆ சரி அண்ணா. ஐயா பிலாப்பழம் ஐயா என்ன மாதிரி என்ன விலை போகுது பிலாப்பழங்க? என்னண்டு என்ன சுளை இல்லாமல் கொட்டி எடுக்கிறீங்க என்ன? பழுதாயிடுது. ஆ ஆ அப்போ நீ கொட்டைக்கு தானே சரி. ம் பலாப்பழத்துக்கு தகுந்த மாதிரி தான் போகுது. இப்போ என்ன முதல்ல இருந்தா விட கொஞ்சம் மெலிஞ்சிட்டு என்ன ஐயா? மெலிஞ்சிட்டு என்ன முதல்ல இருந்தா விட இப்போ கொஞ்சம் முறை கமெண்ட்
இப்போ கொஞ்சம் முறாக்கமோ விற்கிறேன்.
விற்கிறாங்களா என்ன? அம்மா வணக்கம். என்ன இல்லை மாம்பழங்கள் போகுது? விலையா இருக்கா சொல்லுங்க மாம்பழம்.
எங்களோட அறநூறுரூவா கிலோ.
என்ன விலையாம்மா?
அறநூறுரூவா கிலோ.
ஒரு கிலோ அறுநூறுவா. எப்படி இனிப்புமா பழம்?
ஓ, இனிப்பு தான்.
இனிப்பு தான். இது என்ன பழம் அம்மா?
இது வைரக்கண்டு.
என்ன பழம்?
வைரக்கண்டு.
வைரக்கண்டு.
செம்பாடு செம்பாடு சொல்லும்.
ஆ, செம்பாடுன்றது என்ன? இது விளையாட்டு என்ன?
ம், கொடி விளாட்டு.
இதுவும் விளையாட்டு. வெட்டி விளையாட்டு கொஞ்சம் வித்தியாசம். மற்ற மாதிரி அந்த உருண்டை மாதிரி வரும், இது கொஞ்சம் வித்தியாசமாக கிடக்கு.
ஆ,
இது என்ன விலை விற்கிறீங்க?
எல்லாம் வந்தவங்க.
ஒரு கிலோ?
எழுநூறு.
ஒரு கிலோ நூறு. நம்ம இந்த இந்த முறை மாம்பழம் இல்லாமல் போனது.
சரியா?
ஓ, சாவகச்சேரி சந்தை இதில் விற்பனை நிலையங்கள் எல்லாம் இந்த இடத்துல வந்து நிறைய இருக்கு.
இல்லை இல்லை.
இதுல நீண்ட காலமா இதுல வந்து இந்த அம்மா வந்து பழக்கடை வச்சிருக்கிறா. இப்ப அந்த அம்மா அந்த பழக்கடை
இதில் போகிறது
நெடுகலம் போறத ஒரே விலை விற்கிறீங்களே. முந்தைய எவ்வளோ விற்றது இப்ப மாறி இருக்குன்னு தானே விலையால்.
என்ன மாவில்லை வேவில மாங்காய் அம்பில ஒரே
மாங்காய் தான் விலை, மற்ற எல்லாம் ஒரே விலை. இது என்ன விலை போகுது இந்த கிரேட்?
இது ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபாய். முதல் குறைய வித்த மாதிரி கிடந்து ரெண்டாயிரம் தான். இது கொஞ்சம் பெரிய கிரேப்ஸ். இதே எவ்வளோ போகுது? இது வெளிநாட்டான என்ன?
இது மூவாயிரம் மூவாயிரம்
என்ன விலை போகுது? இது மூவாயிரம். இது மலிவாக வித்தது, இப்போ விலை ஏறிட்டு. இது எவ்வளவு?
நூற்றி ஐம்பது.
இது நூற்றி ஐம்பது. பப்பாசி பழம் கிலோ
கிலோ நூற்றி ஐம்பது.
எவ்வளவு?
நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. இது என்ன விலையாம்மா போகுது இந்த?
எல்லாம் நூற்றி ஐம்பது.
ஓ, இது நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது.
அம்மா தான் கனகாலமாக இந்த சந்தையில் கடை வச்சிருக்கிறாள்ண்டா. இதுதான் எல்லா பழமுமே இருக்கு. வெளிநாட்டு பழம் இருக்கு, இலங்கை பழம் இருக்கு. இங்க பாருங்க, மாம்பழம் எல்லாம் இப்போ காண கிடைக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி ஏன் நம்ம மாம்பழம் குறைவு?
மழை அடிக்கிறது மழை மழையால் இல்லை.
ஓ, மழையாலே இல்லையே என்ன? அப்போ விலையா இருக்குது என்ன? இது எவ்வளோ போகுது இந்த பழம்?
இது இருநூறுவா.
இது பழம் பாருங்க, இந்த சின்ன பழம் இருநூறுவா. சரி, நம்ம வேண்டதோ?
வேண்டுதல் என்ன கொஞ்சம் கொஞ்சம் போயிட்டு
ம், தேவையண்டா வேண்டாம் தானே வேணும். நெஞ்சு இது கொஞ்சம் விலை கூட வேறு என்ன? கருத்த பழம் எவ்வளோ வரும் இது?
இது ஆயிரத்தி இருநூறுவா கிலோ.
ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு எத்தனை பழம் வரும்?
மூணு
மூன்று பழம். மூன்று பழமா ஆயிரத்தி இருநூறுவா. மாம்பழம் கொஞ்சம் விலை தான். உள்ளூர் உற்பத்தி எல்லாம் இருக்கு. எவ்வளோ புழுக்கொடி?
முந்நூறுரூவா
இது முந்நூறுரூவா. எவ்வளோ? அரை கிலோ?
அரை கிலோ.
அரை கிலோ முந்நூறுரூவா. அங்கால நிறைய உள்ளூர் உற்பத்திகள் எல்லாம் அம்மா வச்சு விற்கிறா பாருங்க. எள்ளூர் உண்டை, அரிசி. அரிசி என்ன பொரியம்மா அது? பொரி கடல் அம்மா எல்லாமே இருக்கு.
அவ்வளோதானா? ம்
சாவகச்சேரி வந்தால் இந்த அம்மாட்ட வேணுங்க, நம்பிக்கை ஓரளவு வேண்டலாம். ஏனண்டா நிரந்தரமாக இருக்கிற இந்த அம்மா தான். பரங்கட்டி எல்லாம் நல்ல வேணாங்கட்டி அம்மா.
ம்.
இதெல்லாம் என்னம்மா கிலோவா விற்கிறீங்களோ? என்ன விலை கிலோ? கிலோ இருநூறுவா.
பிளாட்டு எண்ணூறுரூவா கிலோ.
விளையாட்டு எண்ணூறுரூவா இது.
ஓ
ஆ கருத்தா குழம்பு
கருதா குழம்பா இது அஞ்சூறுரூவா கிலோ.
ஆ
மற்ற பெருசு எண்ணூறுரூவா கிலோ.
கிலோ எண்ணூறுரூவா.
ம்
ஆ எப்படி பழங்கள்? எப்படி நல்ல பழங்களோ?
ஓ நல்ல பழம்.
நல்ல பழங்கள். ஆனால் விலை தான் கூட என்ன?
பலாப்பழம் அஞ்சூறுரூவா.
பலாப்பழம் அஞ்சூறுரூவா பெரிய பழம்.
ம் ஓ
ம் ஆனால் பலாப்பழம் மாதிரி வேணா மற்ற பழங்களோட ஒப்படைக்க கனவே சாப்பிடலாம் தானே.
ஓ பிளா அன்னாசி அறநூறுவா
ம்
கிலோ, அறநூறுவா அன்னாசி. இது இது வந்து அஞ்சூறுரூவா கிலோ.
இது என்ன பழம் அண்ணா?
இது களைவட்டி
ஒரு ஒரு கிலோண்டா எத்தனை பழம் நிற்கும்?
நாலஞ்சு பழம் வரும்.
நாலஞ்சு பழம் வரும் என்ன?
ம்
ம் அது என்ன ஒரு நீள பழம் தான் கிடக்கு. ஒரு கடங்க அது பப்பா அது என்ன நான் மாம்பழம் பண்ணேன் பார்த்துட்டு இதுவும் பாருங்க மாம்பழம் மாதிரி இருக்கிறாரு.
இது இது பப்பாசி. பப்பாசி இங்கே இதை இது மாம்பழம் டொமியஸ் கிலோ மாம்பழம் கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவா.
சொமியசி என்ன எவ்வளவு? கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூவாய் வந்துட்டு என்ன முதல்ல அஞ்சூறுரூவாய் விற்றது இந்த பழங்களை.
இது நான் கிடக்கு மெலிகிறது இப்போ ஸ்டார்ட்டு.
ம் பழங்கள் கூட வர மடிய பார்க்கும்.
ம்
ஆனால் இந்த முறை மாம்பழம் தட்டுப்பாடு தான். மாங்காயும் தட்டுப்பாடு, மாம்பழமும் தட்டுப்பாடு.
கொய்யாக்காய் இருக்குது.
கொய்யாக்காய் இருக்கு.
கொய்யா ஒரு கிலோ அறநூறுவா.
இதெல்லாம் எங்கே இருந்து வாரது?
இது தம்புள்ள.
இதெல்லாம் தமிழ்ல இருந்து வாரது. ஒரு கிலோ அறுநூறு.
ம்
இது என்ன க பச்சையாக இருக்கு? என்ன மாம்பழம் இது?
இது கத்தவரமா.
கருத்த குழம்பு. பனங்கட்டியெல்லாம் இருக்கிறீங்க என்ன?
ம் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் பனங்கட்டி எங்கத்தியா?
பரணி.
பரணியில். சரி, முதல்ல பலாப்பழம் வெளியே போட்டு நான் பார்த்தேனுங்க. ஐயா கடை பலாப்பழம் வந்து பார்த்தேனுங்க. அந்த எப்போ பலாப்பழ சீசன் முடியும்? ஒரு மாதம் கிடக்கு என்ன? ம் சீ இல்லை இல்லை பழங்களை பேர் சொல்ல போறீங்களா? வியாபாரம் என்ன மாதிரி போகுது பழங்கள் இப்போ தட்டுப்பாடு என்ன?
ஆமாம், தட்டுப்பாடம்.
என்ன விலை போகுது மாம்பழங்கள்?
மாம்பழங்கள் இந்த பழம் வந்து ஆ- ஆயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபா அப்படி போகுது.
கிலோ நிறுத்து தான் கொடுக்குறீங்க?
ஓ கிலோ, ஒரு கிலோ.
ஆ ஆ ஆ பலாப்பழம் எப்படி போகுது?
பலாப்பழங்கள் இப்படி பல பல விலைகளுக்கு போகுது அண்ணா. என்னன்னு சொன்னால் முந்நூறுரூவா இருநூறுவா அப்படி போகுது.
ஒவ்வொரு பழம் ஒவ்வொரு மாதிரி என்ன?
ஒவ்வொரு பழம் ஒரு மாதிரி.
ம் ம்
இது ஒரு அஞ்சூறுரூவா அப்படி போகும்.
பலாப்பழம் என்ன எவ்வளோ காலம் கிடக்கும்?
பலாப்பழம் என்ன ஒரு ரெ- ரெண்டு ஒரு மாதம் அப்படி, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி.
ஒரு மாதம் அப்படி தான் கிடக்கும்.
ஆமாம்.
பார்த்தீங்களா ஐயா? ஆ எப்படி ஐயா உங்களுக்கு வியாபாரத்தில் வருமானம் கிடை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
வருமானம் இப்போ இந்த விலை தானே பழங்கள், இப்போ அதால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் வருமானங்கள்.
ஓ
மற்றபடி பிரச்சனை இல்லை.
ம்
ஏதோ வியாபாரம்னு சொல்லி போகுது ஒரு நாளைக்கு.
வியாபாரம் வந்து போகுது.
ஓ ஆமாம், அது சரி.
ஏதோ தொழில் ஒன்று செய்யத்தானே வேணுமே என்ன? சும்மா இருக்கிற நேரம் தொழில் ஒன்று செய்கிறது நல்லது தானே. சரி, ஓகே.